லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாதுங்க. இது நேச்சுரலாக, அதாவது எந்த கலப்படமும் இல்லாமல் இயற்கையான மூலிகைகள் மற்றும் சாறுக்கள், அந்த மாதிரி தாது பொருட்கள், அந்த மாதிரி இயற்கையாக அடங்கின பொருள் தான் இந்த லிவ் மஸ்டாங். இதை வந்து யாருக்காவது செக்ஷுவல் ப்ராப்ளம், ஏதாவது விந்தணுக்கள் பிரச்சனை, செக்ஷுவலாக அவங்களால ஸ்டிமுலேட் ஆகலை, அந்த மாதிரி சில செக்ஸு சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த லிவ் மஸ்டாங்கை நீங்கள் கம்பல்சரியாக யூஸ் பண்ணலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீட் ப்ராடக்ட். உங்களுக்கு ரிசல்ட்ஸ் உடனே தெரியும். இது வந்து எல்லோரும் நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க கூட யூஸ் பண்ணி பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் கூட சரி பண்ணக்கூடிய இயற்கையான மூலிகைகள் இருக்கிறதுனால இது கண்டிப்பாக செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணி பயன்பெறலாம். இந்த லிவ் மஸ்டாங்கில் இருக்கிற மூலிகை வந்து ஆக்சிஜனேட்டர்ன்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது. அது வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அது உடனே தீர்வு கிடைக்கும். நீங்கள் யூஸ் பண்ணாலே இந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்லேருந்து வெளியில் வருது உங்கள் கண் கூட பார்ப்பீங்க. உடனே வாங்க live live Mustang. Live Mustang ஒரு டோஸில் இருக்கிற மூலிகை வந்து ஆக்சிஜனேட்டர் ஜாஸ்தியாக இருக்குது. அது வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு உடனடி தீர்வு கிடைக்கும். யார் யாருக்கு செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்கோ இந்த லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணிங்கன்னா உடனே அதுக்கு இமீடியட்டாக தீர்வு கிடைக்கும். அந்த மூலிகையில் இருக்குது அப்படின்னா அதில் ஆக்சிஜனேட்டர் மற்றும் விட்டமின்ஸ் இருக்கிறதுனால செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இமீடியட்லி தீர்வு கிடைக்கும். உடனே வாங்க லிவ் மஸ்டாங்.
ஆனா இப்போ அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கூட எல்லாரும் என்ன மலடின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. சுனிலுக்கு இத பத்தி நான் என்னன்னு சொல்றது? அவரே அவரோட பிரச்சனையால ரொம்ப சோர்வா இருக்காரு. அவரு இதையெல்லாம் நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. தெரியல, வீட்டுக்கு வந்த உடனே படுத்துக்குவாரு. அவர் உடம்புல சக்தியே இல்லாத மாதிரி. பேசுறத விடுங்க, அத பத்தி யோசிச்சாலே தப்பு. அப்பதான் நானு ஒரு நாள் சோஷியல் மீடியால லிவ் மஸ்டாங் பத்தி படிச்சேன். நிறைய பேரோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். அப்போ நான் அதை நம்பல. அப்புறம் நான் ரிஸ்க் எடுத்தேன். உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். சுனிலுக்கு தினமும் ஒரு மாத்திரை தருவேன். வெறும் ஏழு நாள், வெறும் ஏழே நாள். அதுக்கப்புறம் ரெண்டு மாசமா கர்ப்பவதியா இருக்கேன். பல மணி நேரம் நிக்கிறதே இல்ல. தெரியல அப்படி என்ன பவர் வந்துருச்சுன்னு. நான் என்ன நினைச்சேன்னா அவரு முன்ன இருந்த மாதிரி இப்ப இல்ல. Thanks to Liv Mustang.
Ayurvedic மருந்துகள் பத்தி நாங்க எப்பவுமே இது ஒழுங்கா வேலை செய்யுமா இல்லையான்னு ஒரு கேள்வியோடவே இருப்போம். ஆனா ஒரு தடவை நாங்க ரெண்டு பேருமே இந்த முடிவு எடுத்து ட்ரை பண்ணி தான் பார்ப்போமேன்னு முடிவு பண்ணோம். இதனால என்ன ஆகும்னு பார்க்கலாம். ஏன்னா எங்களுக்கு ஆயுர்வேதிக் மருந்தால சைடு எஃபெக்ட் இருக்காதுன்னு தெரியும்.
ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் டயர்டு, வீக்னஸ்னு பல மாற்றங்கள் தொடங்குது. இந்த வாழ்க்கையோட ஓட்டம் நம்மளுடைய உடம்ப மட்டும் இல்ல, ரிலேஷன்ஷிப்பையும் அஃபெக்ட் பண்ணுது. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்க அன்பும் பாசமும் முன்னாடி மாதிரி இருக்காது. இருந்தாலும் இந்த ஆயுர்வேதிக் மருந்துகளால லைஃப்லயும் உடம்புலையும் எவ்வளோ மாற்றங்கள் நிகழும்னு எங்களுக்கு தெரியாது.
உண்மையிலே எப்ப இருந்து நாங்க ரெண்டு பேரும் இந்த ஆயுர்வேதிக் மருந்து எடுக்க ஆரம்பிச்சோமோ அப்பவே எங்க லைஃப் மாறிடுச்சு. உடம்புல ஸ்ட்ரென்த், எனர்ஜி, அப்புறம் மைண்ட் கூட ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
நானே என் ஃப்ரெண்ட்ஸ் பல பேர்கிட்ட ஆயுர்வேதிக் மெடிசன் சாப்பிட சொல்லியிருக்கேன்.